அஜித்தோட விடாமுயற்சி அப்டேட்டே இன்னும் வரல, அதுக்குள்ள ak63 படத்தோட பூஜையா அப்படின்றது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருந்திருக்கு. அஜித்தோட விடாமுயற்சி ஷூட்டிங் அசர்பைஜான் நாட்டில் நடந்துட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லைக்கா தயாரிக்கக்கூடிய இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கி வந்துட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து adhik ravichandran இயக்கத்துல தனது 63வது படத்துல நடிக்க இருக்காரு ajith. இந்த நிலையில இதுவரைக்கும் விடாமுயற்சியோட அப்டேட்டே வெளியே வரல, இதுக்குள்ள ak63 படத்தோட பூஜை குறித்தின தகவல் வெளியே வந்தாச்சு. ajith அவரோட ரசிகர்களுக்கு சூப்பரா ஒரு பொங்கல் சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. அஜித்தோட 62வது படமா உருவாகிட்டு வரக்கூடிய விடாமுயற்சி மே மாசம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மகிழ் திருமேனி இயக்கத்துல ஆக்ஷன் ஜானர்ல இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைக்கிறாரு. கண்டிப்பா அப்ப மியூசிக் தாறுமாறா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. ajith கூட த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் ரெஜினா, பிரியா பவானி சங்கர்னு நிறைய பேர் நடிச்சிட்டு வராங்க. கண்டிப்பா இது மங்காத்தா மாதிரி ஒரு சூப்பரான படமா அமையும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. விடாமுயற்சி ஷூட்டிங் முடிஞ்சதுமே உடனடியா ak63 படத்துல ajith நடிக்க இருக்காரு. அஜித்தோட 63வது படத்தை adhik ravichandran தான் டைரக்ட் பண்ண போறாரு. இவர் அஜித்தோட தீவிர ரசிகர் அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்துல கூட நடிச்சிருக்காங்க. பல வருஷமாவே ஒரு சூப்பரான கதையோட தன்னோட சூப்பர் ஹீரோவை வச்சு கண்டிப்பா டைரக்ட் பண்ணணும்னு adhik ravichandran ரொம்ப ஆண்டுகளா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஆண்டு வெளியான மார்க் ஆண்டனி படத்தை டைரக்ட் பண்ணதும் இவர் தான். அந்த படம் மூலமா இவர் ஒரு சூப்பரான டைரக்டர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. இந்த சூப்பர் ஹிட் மூலமா தான் ajith கூட இணையறதுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ajith adhik ravichandran இணையக்கூடிய இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்க போறாங்க. தெலுங்கு திரையுலகின் முன்னணி தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் முதல் முறையா ajith படத்தை தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, சமீப காலமாவே ஆக்ஷன் ஜானர் படங்கள்ல மட்டும்தான் ajith நடிச்சிட்டு வராரு. இப்ப வரக்கூடிய விடாமுயற்சி படமுமே அந்த மாதிரியான ஜானர் தான். ஆனா ak63 படத்துல கண்டிப்பா ஆக்ஷன் ஜானர் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சூப்பரான காமெடி கலக்கலை உங்களால பார்க்க முடியும் அப்படின்னு adhik ravichandran சொல்லியிருக்காரு. காமெடி கலக்கல்ல ajith வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ரசிகர்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள் எல்லாமே ரொம்பவும் வேகமா நடந்துட்டு வருது. இதை தொடர்ந்து ak63 படத்தோட பூஜை பொங்கல் அன்னைக்கு சென்னையில நடந்ததா தகவல்கள் வெளிவந்திருக்கு. ரொம்பவே சிம்பிளா இந்த பூஜையை நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுல ajith கலந்து கொள்ளல, ஆனா adhik ravichandran உட்பட படக்குழுவினர்கள் எல்லாருமே கலந்து கொண்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் மார்ச் இல்ல ஏப்ரல் மாசம் கண்டிப்பா தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் ஒரு பயங்கரமான தலைவர் ஃபேன் நமக்கு தெரியும். அதனாலதான் தலைவருக்கு ஒரு பிளாக் பஸ்டரான பேட்ட படத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜும் கமலோட ஒரு வெறித்தனமான ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் கமல் அவர்களுக்கும் அவர் விக்ரம் அப்படின்ற ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு அட்லியும் விஜயை வச்சு சூப்பரான படங்களை கொடுத்தாரு. இப்போ இது ஆதிக் ரவிச்சந்திரனோட டர்ன். இவர் அஜித்தோட ஒரு பயங்கரமான ஃபேன். சோ அஜித்துக்கு இவர் எந்த மாதிரியான ஒரு படத்தை கொடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.